இன்றைக்கி டே இப்படி ஆகும்னு சுத்தமாக நினைக்கவே இல்லை. என்னோட மொபைலை தெரியாமல் சைலண்டில் போட்டுட்டேன். அதை எடுக்க மறந்துட்டேன். அதனால் அலாரம் அடித்த சவுண்டே கேட்கல. அப்புறம் செவன் ஃபார்ட்டி ஃபோருக்கு ஹஸ்பண்டோட மொபைலில் ஒரு அலாரம் வச்சுருந்து அது அடிக்கும்போது தான் திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா டைம் ஆயிடுச்சு. என்ன பண்ணணும்னு தெரியாமல் கிச்சனுக்குள்ளாடி வந்துட்டேன். சரி அறக்க பறக்க அடித்து ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டைம் வேறு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் வச்சுட்டு ரேயானை எழுப்ப போகிறதுக்குள்ளாடி பாலும் பொங்கி களைஞ்சிச்சு. இந்த மாதிரி அவசரமாக நிற்கும் போது தான் இப்படியெல்லாம் நமக்கு ஒரு கிச்சனில் எக்ஸ்ட்ரா ஒரு வேலை வரும். அப்புறம் அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்னைக்கு வந்து இட்லி, மினி இட்லியும் பண்ணி லஞ்சுக்கு லெமன் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். அதுதான் குயிக்காக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணிட்டேன். கரெக்டாக இவ்வளோ வேலையை முடிக்கிறதுக்கு எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. ரைஸ் வந்து குக்கரில் தான் வச்சுருந்தேன். ஸோ வந்து சீக்கிரமாக அதுவும் ரெடி ஆயிருச்சு. நான் லேட்டாக எந்திக்கிற டைம் எல்லாமே லெமன் ரைஸ் தான் வச்சு சமாளிக்கிறது. ஆனால் இன்னைக்கு ரொம்பவே லேட் ஆயிருச்சு. சமைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்படியோ சமைச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரேயானையும் ரெடி பண்ணி அவனையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. நீங்கள் இந்த மாதிரி லேட்டாக எழும்பும்போது என்ன ரெசிபி பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.